அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலாவது T twenty Big Bash Premier League அதோட ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். Dream eleven prediction இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்எல்எஸ் விசஸ் எஸ்ஒய்டி இந்த ரெண்டு மேட்சும் விளையாட போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா India வில் வந்து நம்ம டைம் பிரகாரம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு பிஎம் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் ஆறு பதினஞ்சு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்எஸ்ல யார் யார் போன மேட்ச் விளாண்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா B tongue Duckett, T Rogers, S Harper, M Stoinis, H Cartwright, T Curran, J Melrose, U Mir, D Warrier, P Sydney Sidley. இவங்க பதினோரு பேர் வா விளையாடுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்கள இங்கே பதினோரு பேரை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்டியில் யாராவது பார்த்தீங்கன்னா D Warner, S Billings, C Bancroft, S Konstas Konstas Konstas, O Davis, S Rutherford, D Sams, N McEnroe, C Green, L Ferguson, T Saha. இவங்க பதினோரு பேர் விளையாடுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்களும் இவங்களை பதினோரு பேர் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதினோரு பேரில் எந்தெந்த பிளேயர் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதக பிரகாரம் பார்க்க போகிறோம். பி டக்கெட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜாக பேட்டிங் பண்ணுவார், ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் பண்ண மாட்டார், எடுக்க வேண்டாம். டி ரோஜர்ஸ் இவரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் ஹேர்பர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு ஓகேவாக இருக்கும், ஆனால் செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸ்டோயினிஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் ஓகே, நீங்கள் வந்து அவர் எடுத்துக்கலாம். ஹெச் கார்டரைட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி கரண் டி கரண் பார்த்தீங்கன்னா அதாவது நாளைக்கு மேட்ச்சில் இவர் இருந்தார்னா இந்த டீமில் இவரோட ஹைலைட் பிளேயராக இருப்பார். அதாவது டி கரண் எம்எல்எஸ்ல ஆல்ரவுண்டரில் இவரோட ஹைலைட் பிளேயராக இருப்பார். மேபி இவர் தான் இம்பார்ட்டண்டாக கேப்டனாக கூட நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் இந்த டீமில் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணுறதுக்கான சான்ஸ் இவருக்கு மட்டும்தான் இருக்குது. அதாவது டி கரண் இவர் மேட்ச் கடைசியில் போனால் கூட முடிக்கக்கூடிய சான்ஸும் இருக்குது, முன்னாடி வந்தால் கூட மேட்சோட போக்கு இவர் கையில் இருக்குன்னு கூட சொல்லலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே மெர்லோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜாக தான் இருக்குது. இவர் வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. You Mir இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நீங்கள் இவர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி வாரியர் வாரர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நீங்கள் வந்து வைஸ் கேப்டனை கூட கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி சிட்லி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்டியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக பேட்டிங் பண்ணவர், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து இவரை யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி சி பென்கிராஃப்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஓரளவுக்கு விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். சாம் பில்லிங்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. இவரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். எஸ் கான்ஸ் கான்ஸ்டன்ஸ் கான்ஸ்டன்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆனாலும் செகண்ட் ஆனாலும் ஆவரேஜாக விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓ டேவிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணாருன்னா அந்த அளவுக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். பவுலிங்கில் ஏதோ ஒரு எக்கனாமி பவுலிங் பண்ணலாம், இல்லை ஆவரேஜாக ஒரு விக்கெட் எடுக்கலாம், இல்லை இந்த சைடு யாராவது பேட்ஸ்மேன் நல்லா நல்லா இல்லாதவங்களை இவர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ருத்ரஃபோர்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் இவருக்கு வந்து போட்டால் விக்கெட்டான விழுகும், ஆனால் மேபி இவர் பவுலிங் போட மாட்டார்னு நினைக்கிறேன். பேட்டிங் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. இவரை நீங்கள் வந்து இவர் ஓப்பனிங்கும் இறங்க இறங்க மாட்டார். கடைசியில் கீனா இறங்கினாலும் கூட அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி யூஸ் பண்ணி பார்க்கலாம். பேட்டிங் சைடாக இருந்தால் ஓரளவுக்கு ஆவரேஜாக விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. டி சாம்ஸ் அதே மாதிரி டி சாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் ஆனாலுமே ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆனாலுமே செகண்ட் பவுலிங் ஆனாலுமே செகண்ட் பேட்டிங் ஆனாலுமே இந்த டீமில் அதாவது எஸ்ஒய்டியில் இவர் வந்து கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. மேபி இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், மிஸ் ஆகாமல் எடுத்துக்கோங்க. சி கிரீன் இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எல் ஃபெர்குசன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக பவுலிங் பண்ணுவார், எக்கனாமி பவுலிங் பண்ணிட்டு ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் ஒரு விக்கெட் கூட எடுக்க மாட்டார், அல்லது எக்கனாமி பவுலிங் போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி சகா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் ஒரு ஆவரேஜான பவுலிங்க்கான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும் இவங்க கிட்ட. இப்போ இந்த ரெண்டு டீமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி எட்டு பதினாலாவது T twenty M L S versus S Y T இந்த ரெண்டு மேட்சுக்கும் பிக் பாஸ் பிரீமியர் லீக் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட ஜாதக கணிப்பு பிரகாரம் என்னோட ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா வின்னிங் டீம் எம்எல்எஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எம்எல்எஸ் வின் பண்ணுன்னா டி கரண் இவரால் தான் வின் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன். நன்றி.